உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற இடம்தான் ஒரு முக்கியமான இடம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க இடம்தான் இந்த இடம். இந்த இடத்திற்கு என்ன பேர்னு பார்த்தீங்கன்னா, ராஜா ராணி கோட்டை அப்படின்ற ஒரு விஷயத்த என் காதுக்கு எட்டுச்சு. என்னடா அது ராஜா ராணி கோட்டைன்னு பேர் இருக்குது, அப்போ ஏதோ ஒரு வரலாற்று சம்பந்தமான விஷயம் நமக்கு இங்கே கிடைக்கும், நம்ம போகலாமே அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டியில் இந்த இடத்தை தேடி போனேங்க. சீக்கிரம் தான் போயிட்டேன், காலையிலே போயிட்டேன், ஒரு 10, 10:30க்கெல்லாம் போயிட்டுங்க. சரி உள்ளே போகலாமே அப்படின்னு ஆரம்பிக்கும்போது என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய விஷயங்க. என்னங்க, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, ஒரு பெரிய பீரங்கியை அங்கே ஒரு அடையாளமாக வச்சுருக்கிறான். நமக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்பா, நம்ம தேடி வந்த விஷயம் ஆரம்பமே நல்லா இருக்கே, ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயத்தை நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன, ஒரு பெரிய பீரங்கி. இந்த பீரங்கி வந்து நம்ம பார்க்குற மாதிரி ஏதோ சிறிய அளவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உங்களை வீடியோவில் பார்க்கும்போது சிறியதாக தெரியுங்க, ஆனால் நிஜத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. நான் எல்லாத்தையும் தொட்டு பார்த்து தான் வந்தேன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை அது கொடுத்தது. சற்று தொலைவில் நீங்கள் வந்து போனீங்கன்னா அங்கே இருக்குங்க பேர். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ராஜா ராணி கோட்டைன்னு. ஆமாங்க, முதல் எடுத்த உடனே இதுக்கு பேர் ராணி கோட்டை. என்னடா அது ராணி கோட்டைன்னு பேர் இருக்குது, ஆனால் சுற்றிலும் சுவர்கள் இருக்குது, சென்டரில் நீர் இருக்குது, அப்போ இது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே இருக்கிற மக்களை விசாரித்தா அவங்க சொன்னாங்க, இதுக்கு பேர் வந்து ராணி குளம் அல்லது ராணி நீச்சல் குளம், இப்படியெல்லாம் மக்கள் இதுக்கு ஒரு விஷயத்த சொன்னாங்க. சரி, அது உண்மைதான் போல இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுற்றூரும் நீங்கள் பார்க்கும்போது சுவர் இருக்குது, சென்டரில் பாருங்கள் நீர் இருக்குது. இதுதாங்க ஒரு நீச்சல் குளத்தினுடைய அடையாளம். சரி, இது மட்டும்தான் இங்கே இருக்கான்னு நினச்சிங்கன்னா இல்லைங்க. இன்னும் சற்று லெஃப்ட் சைடு வந்து பாருங்கள். இந்த இடம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலிருந்து நம்ம குதிக்கிற மாதிரியான ஒரு இடத்தை வரலாற்றுக்கு முந்தைய காலங்களே இதெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறான். இப்போ வரலாறுன்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேடி போனாதாங்க நமக்கு கிடைக்கும். ஆமாங்க, நான் தேடி போனேங்க, என்னதான் விஷயம் இருக்குது நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணலாமே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த இடத்தை எல்லாத்தையும் சுற்றி பார்த்தேன். பார்க்கும்போது அந்த நீச்சல் குளத்தை ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்பவும் பொறுமையாகவும் எல்லாவற்றையும் ஷூட் பண்ணிட்டுங்க. ஷூட் பண்ணும்போது எனக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறான். அதாவது சுற்றுறும் சுவரும் இருக்குது, படிக்கட்டில் உருவாக்கி வச்சுருக்கிறான், ரொம்ப அகன்ற மாதிரியும் இருக்குது. எவ்வளோ ஆழம் இருக்குன்னு நமக்கு தெரியல, ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்கிறதுனால நம்ம இறங்கியெல்லாம் போய் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம பார்க்கும்போதே தெரியுதுங்க, இது ஏதோ ஒரு பெரிய அளவில் தான் இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க. உடனே கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா அந்த ராணி வந்து உடை மாற்றுவதற்கான அறை, அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூமு கூட க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறான். ஏங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குற நீச்சல் குளத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அது எல்லாவற்றையுமே அன்றைக்கே வந்து அந்த அரசர்கள் இந்த மாதிரியான ஒரு கட்டிடத்தை உருவாக்கி அப்போ வச்சிருக்கிறான். சரி, உள்ளே போய் பார்க்கலான்னு போனோங்க. போனால் நிறைய பேர் அவங்களுடைய மனசில் தோன்ற விஷயத்தெல்லாம் எழுதி வச்சுருந்தான். சரி, நமக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க, வந்த வேலை என்ன அதை மட்டும் நம்ம பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த உள்ளே இருந்து ஒரு வியூ பாயிண்ட்டு பார்த்தேங்க. அழகாக இருந்தது. சரி, அதையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்து இன்னொரு இடத்துலையும் பார்த்தா அங்கேயும் அதே மாதிரியான ஒரு காட்சி எனக்கு கிடைச்சதுங்க. சரி, அதையெல்லாம் தாண்டி அப்படியே வெளியே வந்து இன்னும் மனசு இல்லாமல் அந்த இடத்தை இன்னும் ஆர்வமாக இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமே அப்படின்ற ஆர்வத்தில் இங்கும் அங்குமாக நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். உடனே கொஞ்சம் லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா, அட அங்கே ஏதோ ஒரு தர்கா மாதிரி தெரியுது அப்படின்ற ஒரு விஷயம் என் மனசில் உறுத்திட்டு இருந்துச்சு. சரி, உடனே போகலாமே நினைக்கும் போது, இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இந்த குளத்தை பார்க்கலாமே, இவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ அழகாக நிறைய விஷயங்கள் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் ரூமோடு இருக்குதுன்றது தான் ஒரு பெரிய விஷயமே. இங்கே வந்து பார்த்தேங்க. அங்கே எப்படி நான் பார்த்தனோ அதே மாதிரியான ஒரு நீச்சல் குளத்தை அதே அளவில் அதே டிசைனில் அதே அந்த பொக்கிஷ விஷயங்களோட தான் இந்த இடத்த பார்த்தேன். எல்லாமே மோராலஸ் ஒரே மாதிரி தான் இருந்து. என்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல்னா, அது ராணியுடைய நீச்சல் குளம், இது ராஜாவுடைய நீச்சல் குளம். ராணி நீச்சல் குளம் கொஞ்சம் தள்ளி இருந்தது. ஆனால் ராஜாவுடைய நீச்சல் குளமானது அவர் தொழுகை செய்வதற்கு ஏற்றாற் போல அந்த நீச்சல் குளத்திற்கு மேலாகவே அந்த தொழுகை கூடம் அமைஞ்சிருக்கு. இந்த நீச்சல் குளத்தை நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணுங்க. என்னென்னா, நீங்கள் மாடர்ன் டேஸில் பார்க்குற நீச்சல் குளத்தில் என்னென்ன இருக்கோ அது எல்லா விஷயமும் இங்குமே இருக்குது. ஆனால் என்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல்னா, அந்த சுற்றூரும் இருக்கிற அந்த சுவர்கள்லையும் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு உருவாக்கி வச்சுருக்கிறான். ஸோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா நம்ம தண்ணி உள்ள இறங்கினாலும் பரவாயில்ல, அந்த சுற்றி இருக்கிற விஷயங்களை பார்க்குறதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சுற்றி சுற்றி பார்த்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டுங்க. கடைசியாக என்ன பண்ணேன்னா, அந்த தொழுகை கூடத்துள்ள போகலாமேன்னு போனோங்க. அது பாருங்களேன், ஒரு மாடம். இது மாடம்னு சொல்வதை விட, அதாவது ராஜாக்கள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக எதிரிகள் யாராவது வராங்களா என்ற ஒரு விஷயத்தை பார்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஓர் சந்து அல்லது ஒரு ஹோல்ஸ் தான் இதுங்க. இந்த தொழுகை கூடத்தில் நீங்கள் மேல்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பூக்களை வரைஞ்சி வச்சுருந்தான். ரொம்ப கடினமானதுங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தான் டிசைன், நீங்கள் 1000 டிசைன் போட்டாலும் அன்றைக்கே தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத போதே அவ்வளோ பெரிய டிசைன்லாம் உருவாக்கியிருக்கிறான் என்பதை பார்க்கும்போது வரலாறு வரலாறு தான் நம்ம ஒத்துக்கணுங்க. அப்படி நிறைய விஷயங்களோட புதைந்திருக்கிற இடம் தான் இந்த ராஜா ராணி கோட்டை அல்லது ராஜா ராணி நீச்சல் குளம். இந்த மாதிரியான தகவலோட தான் எல்லா விஷயத்தையும் சுற்றி பார்த்துங்க. பெரிய பெரிய தூண்கள், ரொம்ப அழகாகவும் ரொம்ப அமைதியாகவும் இந்த இடம் எனக்கு ஒரு காட்சியை கொடுத்தது. சரி, இவ்வளோதான் நினச்சிட்டு நான் அமைதியாக இருந்தேன். இன்னமும் இறங்கி உள்ளே போய் பார்க்கலாமேன்ற ஒரு ஆசையில் உள்ளே கொஞ்சம் இறங்கி போய் பார்த்தேங்க.
எல்லாமே நான் ஏற்கனவே அங்கே நீச்சல் குளத்தில் என்ன பார்த்தீங்களோ அதே விஷயந்தான் இங்கேயுமே இருக்குது. ஆனால் ஒரு சுவாரஸ்யமான தகவல் மட்டும் எனக்கு கிடைச்சிது. என்ன சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீச்சல் குளத்தின் உள்ள ஒரு ஹோல்ஸை கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறான். அந்த ஹோல்ஸ் எதுக்குன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயங்க, அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. என்னென்னா, அந்த நீச்சல் குளத்தில் ஒரு ஹோல்ஸை கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறான். அந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரியலங்க, தண்ணி உள்ளே இருக்குது. இப்போ எப்படி நம்ம மாவு ஆட்டுவோம் இல்லைங்களா கல், அந்த மாதிரி கல்லில் ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறான். இதுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயம்னு எனக்கு தெரியல. அங்கே இருக்கிறவங்களை எல்லாரையும் நான் கேட்டேன், இதை பற்றி விஷயம் ஏதாவது தெரியுங்களான்னா, தெரில தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மனசில் ஓடிட்டே இருந்துச்சு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு மனசில் ரொம்ப எதிர்பார்ப்பு. சரி எப்படியும் நம்ம கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இங்கேயும் அங்கேயும் வீடியோக்கெல்லாம் எடுத்துகிட்டு எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்துட்டு படிக்கட்டு வழியாக வந்தேங்க. ஆமாங்க, அந்த படிக்கட்டு கீழ் இடங்களில் தான் அந்த ஹோல்ஸ் இருக்குது. நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தீங்களே அந்த ஹோல்ஸ் ஹோல்ஸுன்னு, அதுதாங்க அந்த சந்து. பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரிஞ்சுதுங்க. அதெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்தோட தான் அதையெல்லாம் உருவாக்கியிருப்பாங்க. இதுதான் வந்து அவங்க உடை மாற்றக்கூடிய அறை. இதையெல்லாம் அந்த இடத்துல பயன்படுத்திட்டு அவங்க தன்னுடைய பணிகளை செய்வதற்கு உகந்த அளவில் இந்த நீச்சல் குளம் அமைந்திருந்ததுங்க. நம்ம எத்தனையோ இடங்களை சுற்றி பார்க்குறோம், ஓகே. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே வரலாறு தாங்க. நீங்கள் எந்த இடத்த சுற்றி பார்க்குறீங்களோ அந்த எல்லா இடத்துலையும் வரலாறு கிடைச்சிடாது. ஆனால் இந்த இடம் கண்டிப்பாக அங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வரலாறு தான். உங்களால் வந்து சட்டுன்னு போக முடியாது. அந்த அளவுக்கு மனசு வந்து உங்களுக்கு இடம் கொடுக்காது. ஏன்னா அவ்வளோ சுவாரஸ்யமான இடங்கள், அவ்வளோ சுவாரஸ்யமான தகவல்கள். நான் நிறைய பேரை விசாரிச்சுட்டு தான் நான் போனேன். சரி, ஆனால் போன உடனே எனக்கு ரொம்ப பிரமிக்கக்கூடிய அளவில் இருந்தது. ஏன்னா 2 நீச்சல் குளம், ஒரு தொழுகை கூடம், இப்படி நிறைய விஷயங்களோட புதைந்திருக்கிற ஒரு இடம் தான் இந்த ராஜா ராணி நீச்சல் குளம். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹோல்ஸ் ஹோல்ஸ் இருக்குன்னு, இதுதாங்க அந்த ஹோல்ஸு. இந்த பக்கம் இருக்கிறது சூரியன், இந்த பக்கம் கீழே இருக்குது பாருங்கள், இதுதான் நான் சொன்ன அந்த ஹோல்ஸ். எனக்கு எதுவும் விஷயம் தெரியல, நான் விசாரித்தேன், ஆனால் யாருக்கும் தெரியல. தெரிஞ்சவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களை நான் போடும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, வரலாறை வந்து படிப்பது ஒரு சுவாரஸ்யம் என்றால் அந்த வரலாற்று நிகழ்வுகளை நேரில் பார்த்து அதை பற்றிய விஷயங்களை ஒரு வீடியோவை எடுத்து போடும்போது அவ்வளோ பெரிய மகிழ்ச்சிங்க. நான் இந்த இடத்துக்கு தேடி போய் நிறைய விஷயங்களை நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு தான் இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு வரலாற்று நிகழ்வை பார்த்துருப்பீங்க என்ற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோவில் இவ்வளோ விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பார்க்கும்போதே தெரியுதுங்களா, 2 நீச்சல் குளம் இருக்கிற ஒரே ஒரு இடம் இந்த ஆற்காட்டில் இருக்குதாங்க. அதுவும் ராஜாக்கு ஒரு நீச்சல் குளம், ராணிக்கு ஒரு நீச்சல் குளம், இந்த 2 நீச்சல் குளமும் இருக்கக்கூடிய ஒரே இடம். அதனால தான் இதுக்கு அழகாக பேர் வச்சிருக்கிறான் ராஜா ராணி கோட்டைன்னு. ஆனால் முதல்ல நான் சொன்னது ராஜா ராணி கோட்டை தான். ஆனால் அதோட உண்மையான பொருள் ராஜா ராணி நீச்சல் குளம் என்பதை இந்த வீடியோவிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் தகவல்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.